கடலூரில் சேரும் சகதியுமாக உள்ள சாலையில் பெரியகுப்பம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சுபஸ்ரீ விழுந்த நிலையில் முறையான சாலை வசதி அமைத்து தரக்கோரி மீண்டும் விழுந்து காண்பித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் விவேக்கிடம் கேட்கலாம். விவேக், இது குறித்த தகவல்கள்.
வணக்கம் சரவணன். அரிசி பெரியாங்குப்பம் ஊராட்சியில முறையான சாலை வசதி இல்லாததாக கூறி அந்த சாலையில சேற்றிலேயே மண்டியிட்டு யாசகம் கேட்டு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். கடலூர் அடுத்த குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரிசி பெரியாங்குப்பம் ஊராட்சியில ஆஹ் பகுதி இந்த பகுதியில பல்வேறு குடியிருப்புகள் இருக்கு. இந்த பகுதியில பாத்தீங்கன்னா அந்த பகுதிக்கு போகக்கூடிய அரிசி பெரியாங்குப்பம் பகுதியில முறையான சாலை வசதி இல்லாதன் காரணமா இந்த பகுதியில தற்காலிகமாக செம்மண் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த செம்மண் சாலையில கடலூர்ல கடந்த சில தினங்களாக பெய்த மழையின் காரணமா அந்த பகுதியில செம்மண் வந்து சகதியாக மாறி அங்கங்கே பல்வேறு ஆஹ் குண்டும் குழியுமாக இருப்பதனால அடிக்கடி விபத்து ஏற்படுவதாக இங்க பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனை அடுத்து இந்த பகுதியில அந்த சேரும் சகதியுமாக இருக்கக்கூடிய சாலையில ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வரும் பொழுது தவறி விழுந்தார். இதனை அடுத்து இது தொடர்பாக உடனடியாக அதிகாரியிடம் மனு அளித்தும் இது தொடர்பாக புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி இந்த பகுதியில அவர் அந்த சேற்றிலேயே மண்டியிட்டு யாசகம் கேட்டு இதற்கான சாலை அமைக்க வேண்டும் என ஒரு புகாரை தெரிவித்து அவர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் வந்து இந்த பகுதியில் அவர் வரும்பொழுது கீழே விழுந்ததாகவும் அதே போல அந்த சேற்றில் அவர் மீண்டும் விழுந்து அதற்கான காட்சிகளை தற்போது நம்மிடம் பதிவு செய்தார். இதனை அடுத்து உடனடியாக இதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். அதே போல இந்த அரிசி பெரியாங்குப்பம் பகுதியில மின்விளக்கு வசதி இல்லாததால இந்த பகுதியில் அடிக்கடி குற்ற சம்பவங்கள் நிகழ்வதாகவும் ஒரு பெரிய குற்றச்சாட்டை அவர் வைத்தார். இதனை அடுத்து இந்த பகுதியில அந்த பகுதி மக்களுடன் சேர்ந்து அவர் இதற்கான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டார். தகவல் அறிந்த ஊராட்சி மன்ற அதிகாரிகள் விரைந்து வந்தனர். தொடர்ந்து அவர்களிடம் இது குறித்த புகாரை கேட்டு இந்த பகுதியில சாலை அமைக்கப்படும் என்ற ஒரு உறுதியை தற்போது அளித்துள்ளனர். சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி விவேக்குமார்.